வணக்கம் பிள்ளைகள். இது கார ஊடகத்துல சமன்பாடு சமப்படுத்தல். பெரும்பாலான ஆட்களுக்கு அமில ஊடகத்துல எப்படி சமன்பாடு சமப்படுத்தல்னு தெரியும். அதுவும் அரை எண்ல எல்லாருமே சமப்படுத்துவீங்க, முழு எண்ல பெரும்பாலான ஆட்கள் சமப்படுத்த மாட்டீங்க. ஸோ அதை பத்தி நம்ம கதைக்க தேவையில்லை. அரை எண் எங்களுக்கு இருக்கிறதுலே நல்ல ஈஸி. அரை எண்லேயே சமன்பாடு சமப்படுத்தி கொள்வோம். ஏன்னா முழு எண் ப்ரிஃபர் பண்ற இல்லையென்றா விரும்புற இல்லைன்னா அது சொல்லி தந்தாலும் கூடுதலா பிழை எடுக்கிறீங்க. ஸோ பிழை எடுத்து அப்படி செய்யறதை விட பிழை எடுக்காம செய்யற அரையனை செய்துட்டு போனா எங்களுக்கு எப்பயுமே அது ஈஸியா இருக்கும். ஸோ அரையன்லயே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வேணுமெண்டா நீங்க அதை முழு அயனுக்கும் யூஸ் பண்ணி கொள்ளலாம். எல்லாருக்குமே அமில ஊடகத்துல சமன்பாடு சமப்படுத்தல் தெரியும். இப்படி மைய அணுவை சமப்படுத்துவீங்க, ஆக்சிஜனை சமப்படுத்துவீங்க, அதுக்கு எதிர் திசையில தண்ணி போடுவீங்க, அதுக்கு பிறகு ஹெச் பிளஸ் சமப்படுத்தணும், அதுக்கு எதிர் ஐதரசனை சமப்படுத்தணும், அதுக்கு எதிர் திசையில ஹெச் பிளஸ் போடணும், அதுக்கு பின்னால ஏற்றத்தை சமப்படுத்தணும், அதுக்கு இலத்திரன் போடணும். ஏன்னா வளமையா எல்லாருமே அமில ஊடகத்துல சமன்பாடு சமப்படுத்தலன்னு. அப்ப பாப்போம். நான் போடுறேன், எனக்கு எம்என்ஓ ஃபோர் மைனஸ் இருக்குது, ரைட்டா? எம்என்ஓ ஃபோர் மைனஸ் இருக்குது. இது கார ஊடகத்துல எம்என்ஓ டூவா போகுதுன்னு வைப்போம். அதே மாதிரி எஃப்இ டூ பிளஸ் இருக்குதுன்னு வைப்போம். இது எஃப்இ த்ரீ பிளஸ்ஸா ஒட்சியேற்றம் அடையுதுன்னு வைப்போம். எஃப்இ த்ரீ பிளஸ்ஸா ஒட்சியேற்றம் அடையுதுன்னு வைப்போம். ஏன்னா கார ஊடகத்துல சமப்படுத்த போறேன். எப்படி சமப்படுத்த போறேன் பாருங்க. இதை நான் அப்படியே தனியே எடுத்து எழுதுறேன். அரை எண்ல எம்என்ஓ ஃபோர் மைனஸ் என்னவா மாறுது? எம்என்ஓ டூவா மாறுது. வளமையே மாதிரி அமில ஊடகத்துல என்ன செய்வனோ அவ்வளத்தையும் செய்வேன். சரியா? அமில ஊடகத்துல என்ன செய்ய போறேன்? மைய அணுவை சமப்படுத்துவேன். ஆக்சிஜன் ரெண்டு, இங்க நாலு இருக்குது. ஸோ ரெண்டு ஹெச் டூ ஓ வரும், இங்கால நாலு ஹெச் பிளஸ் வரும், நாலு ஹெச் பிளஸ் வரும். அடுத்தது ஏற்றத்தை சமப்படுத்த நாலு பிளஸ் ஒரு மைனஸ் மூணு இலத்திரன். இது போட்டேன், சரிதானே? மூணு இலத்திரன் இதை போட்டு இது அமில ஊடகம். ஆனா எனக்கு ஊடகம் என்னத்துல வேணும்? ஆனா எனக்கு ஊடகம் என்னத்துல வேணும்? காரத்துல வேணும், என்ன மூலத்துல வேணும். அப்ப எனக்கு ஹெச் பிளஸ் வரக்கூடாது. ஹெச் பிளஸ் வராம யாரு வரணும்? ஓஹெச் மைனஸ் வரணும். அது ஓம் தானே. ஹெச் பிளஸ் வரக்கூடாது. ஹெச் பிளஸ் வராம யாரு வரணும்? ஓஹெச் மைனஸ் வரணும். அப்ப நான் என்ன செய்வேன்டா, ஹெச் பிளஸ் இருக்கிற இடத்துல அதே அளவு ஓஹெச் மைனஸ் போடுவேன். ஹெச் பிளஸ் இருக்கிற இடத்துல அதே அளவு ஓஹெச் மைனஸ் போடுவேன். சோ நாலு ஹெச் பிளஸ் இங்கால நாலு ஓஹெச் மைனஸ் போடுறேன். சமன்பாட்டுக்கு அங்கால என்னது செய்றீங்களோ அதே வேலையை சமன்பாட்டுக்கு இங்காலையும் செய்வீங்க. சோ இதுல என்ன போடுவேன்? இதுலயும் நாலு ஓஹெச் மைனஸ் போடுறேன். சமன்பாட்டுக்கு அங்கால என்ன வேலையை செய்வீங்களோ அதே வேலையை தான் சமன்பாட்டுக்கு இங்காலையும் செய்யணும். சோ நாலு ஹெச் பிளஸும் நாலு ஓஹெச் மைனஸும் சேர்ந்து என்னவா மாறுமண்டா நாலு தண்ணியா மாறும். சரியோ? நாலு ஹெச் பிளஸும் நாலு ஓஹெச் மைனஸும் சேர்ந்து என்னவா மாறும்? நாலு தண்ணியா மாறும். சோ இதை வெட்டி விடலாம்.
ரெண்டு, ரைட். அப்ப இங்க ரெண்டு ஹெச் டூ. அப்ப M N O four minus M N O டூவா மாறுற சமன்பாட்டை கார ஊடகத்துல சமப்படுத்திட்டேன். பாருங்க, அமில ஊடகம் மாதிரி சமப்படுத்தி போட்டு ஒரே ஒரு ஸ்டெப் தான் செய்வேன். என்ன step? OH minus sorry H plus இல்லாம அந்த இடத்துல என்ன போடுவேன்? ஓஹெச் மைனஸ் போடுவேன். சரியா? இங்காலையும் அதே அளவு ஓஹெச் மைனஸ் போடுவேன். திரும்பி அந்த ஹெச் பிளஸையும் ஓஹெச் மைனஸையும் சேர்த்து தண்ணியா மாத்துவேன். சரிதானே? H plus OH minus சேர்ந்து தண்ணி. ஸோ இங்கால நாலு ஹெச் டூ இருக்குது, இங்கால ஹெச் டூ இருக்கிறதால வட்டி விடுறேன். அடுத்து யாரை பார்ப்பேன்? எஃப்இக்கு வாரேன், எஃப்இக்கு வாரேன். ஓகே, ஒரு நல்ல கலர்ல போட்டுருவோம். ரைட், ரோஸ் கலர்ல போடுவோம். எஃப்இ டூ பிளஸ் என்னவா போகுது? எஃப்இ த்ரீ பிளஸ்ஸா போகுது. F E two plus F E three பிளஸ்ஸா போகுது. இதை எப்படி போடு போட்டுக்கிறேன். சரி, மைய அணு ஓகே, ஆக்சிஜன் இல்ல, ஐதரசன் இல்ல. அப்ப ஏற்றத்தை சமப்படுத்தணும். ஒரே ஒரு இலத்திரன் இங்கால போட்டா சரி, ரெண்டு பிளஸ் மூணு பிளஸ் ஒரு இலத்திரன், அதுவும் முடிஞ்சுது. இப்ப இதை கூட்டி எழுதணும், கூட்டி எழுதணும். கூட்டி எழுதக்குள்ள இலத்திரன் வரக்கூடாது. அப்ப நான் என்ன செய்யறேன், இதை மூணால பெருக்குனேன். பெருக்குனா தான் இலத்திரன் இல்லாம போகும். ஸோ இலத்திரன் இலத்திரன் வெட்டுப்பட்டு ரெண்டு தண்ணி இருக்குது. ஸோ போடுற ரெண்டு தண்ணி. வேற என்ன இருக்குது? எம்என்ஓ ஃபோர் மைனஸ் இருக்குது. அங்கால மூணு எஃப்இ டூ பிளஸ் இருக்குது. வார விளைவு M N O two M N O two தண்ணி வெட்டுப்பட்டு நாலு ஓஹெச் மைனஸ், அங்கால என்னது மூணு எஃப்இ த்ரீ பிளஸ், மூணு எஃப்இ த்ரீ. அப்ப இவ்வளவு மட்டும்தான் எங்கட வேலை. சரியோ, இவ்வளவு மட்டும்தான் எங்கட வேலை. இது நடுநிலை ஊடகமா இருக்கட்டும், கார ஊடகமா இருக்கட்டும், இதான் எங்களுக்கு ஐடியா. நடுநிலை ஊடகமா இருக்கட்டும், கார ஊடகமா இருக்கட்டும், இதான் எங்கட ஐடியா. ஓகேயா? இது ஒன்று. அடுத்தது இந்த முறை ஃபைனல் பேப்பர்ல எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரியில கார ஊடகத்துல சமன்பாடு சமப்படுத்தல் என்று வரும். ஸோ அதை எப்படி ஒர்க் பண்ண போறோம் என்று பார்ப்போம். இதுக்கு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து எஸ்ஏ கல்வியில ஒரு உதாரணத்தை எடுக்கிறேன். அதுல என்ன தந்திருந்தாங்கன்னா C three H eight C three H eight. சரியா? இது என்னவா மாறுதுன்னா சிஓ டூ ஆகவும் ஹெச் டூ ஆகவும் மாறும். சிஓ டூ ஆகவும் ஹெச் டூ ஆகவும் மாறும். இதை நான் கார ஊடகத்துல சமப்படுத்தணும். எப்படி கார ஊடகத்துல சமப்படுத்துவேன்? அமில ஊடகத்துல என்ன செய்வனோ அதே வேலையை தான் செய்வேன். நல்லா ஞாபகம் வச்சு கொள்ளுங்க, சமப்படுத்துற இடத்துலதான் எனக்கு தண்ணி வரணும். சரியா? சமப்படுத்துற இடத்துலதான் எனக்கு என்ன வரணும்? தண்ணி வரணும். சோ நான் என்ன செய்யறேன், சி த்ரீ ஹெச் எயிட் இருக்குது, இதை அப்படியே எழுதுறேன். தண்ணியை எடுத்து சிஓ டூவை போடுறேன். தண்ணினா போட இல்லை. ஏன் தண்ணி போட இல்லை? சமப்படுத்தக்குள்ளதான் தண்ணி வரணும். சரிதானே? சமப்படுத்தக்குள்ளதான் தண்ணி வரணும். சோ இதை போடுவோம். இது மூணு. சரி, ஆக்சிஜனை பார்ப்போம். ஆறு. அப்ப ஆறு ஹெச் டூ ஓ. ஐதரசனை பாருங்க, பன்னெண்டு, இருபது, இருபது ஹெச் பிளஸ், இருபது ஹெச் பிளஸ், ரைட்டா? இருபது ஹெச் பிளஸ். இலத்திரனை போடணும், இருபது இலத்திரன். இது அமில ஊடகம். அமில ஊடகத்துல என்ன வேலை செய்வனோ அவ்வளத்தையும் செய்வேன், ரைட்டா? இப்ப கார ஊடகமா மாத்த போறேன். இப்ப கார ஊடகமா மாத்துறதுக்கு அதே அளவு ஓஹெச் மைனஸ் ரெண்டு சைட்டுமே போடுவேன். இருபது ஓஹெச் மைனஸ், இங்காலையும் இருபது O H minus, O H minus, right. போட்டுட்டா என்ன வரும்? இது இருபது தண்ணி, இருபது தண்ணி. இங்கால ஆறு தண்ணி இருக்குது, இருபது தண்ணி இருக்குது. இதுல எத்தனை தண்ணி வரும்? பதினாலு தண்ணி வரும். சரியா? பதினாலு தண்ணி வரும். இதான் ஐடியாவா? எஸ்ஏக்கு கூடுதலா யூஸ் பண்ணுங்க. இந்த முறை எலக்ட்ரோ கார ஊடகத்துல சமன்பாடு சமப்படுத்தல் தான் வரப்போகுது. கார ஊடகத்துல சமன்பாடு சமப்படுத்தல் தான் வரப்போகுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டும் ஒரு கேள்வி ஒன்று இருந்துச்சு, இந்த கார ஊடகத்துல சமன்பாடு சமப்படுத்தல். அது என்னதுண்டா, அதையும் செஞ்சு விட்டுடுறேன். ஓ டூ, ரைட்டா? ஓட்டு இருக்குது தானே, அது ஓஹெச் மைனஸா போகுது. ஓ டூ ஓஹெச் மைனஸா மாறுதுன்னு வைப்போம். இதை நான் சமப்படுத்தணும். அப்ப எங்களுக்கு தெரியும் சமன்பாடு சமப்படுத்தக்குள்ளதான் ஓஹெச் மைனஸ் வரணும். ஓமா, சமன்பாடு சமப்படுத்தக்குள்ளதான் என்ன வரணும்? ஓஹெச் மைனஸ் வரணும். அப்ப நான் தனியா எழுதுறேன். முதலாவது யாரை போடுவேன்? ஓ டூவை மட்டும்தான் போடுறேன்னா, ஓ டூவை மட்டும்தான் போடுறேன். சமன்பாடு சமப்படுத்தக்குள்ள மட்டும்தான் எனக்கு ஓஹெச் மைனஸ் வரணும். அமில ஊடகத்துல என்ன செய்வேனோ அவ்வளவும் செய்வேன். எப்படி செய்ய போறேன்? ஓ டூ தானே. சோ மைய அணுவை சமப்படுத்தணும். இங்கால ரெண்டு தண்ணி போடுறேன், ரைட்டா? ரெண்டு தண்ணி போடுறேன். அப்ப ஆக்சிஜன் சமன் ஐதரசனை சமப்படுத்த நாலு ஹெச் பிளஸ், நாலு ஹெச் பிளஸ். இப்ப ஏற்றத்தை சமப்படுத்துவன் நாலு இலத்திரன், ரைட். எனக்கு இதுல ஹெச் பிளஸ் வரக்கூடாது, ஓஹெச் மைனஸ் தான் வரணும். சோ நான் என்ன செய்யறேன்? நாலு ஓஹெச் மைனஸ் போடுறேன். இங்காலையும் நாலு ஓஹெச் மைனஸ் போடுறேன். சமன்பாட்டுக்கு அங்கால என்னத்தை செய்வனும் அதே வேலையை தான் சமன்பாட்டுக்கு இங்காலையும் செய்யறேன். அப்ப நாலு ஹெச் பிளஸும் நாலு ஓஹெச் மைனஸும் சேர்ந்து நாலு தண்ணி, ரைட்டா? இப்ப இதுல நாலு தண்ணி ரெண்டு தண்ணி என்றா வெட்டுப்பட்டு இங்க என்ன வரப்போகுது? ரெண்டு தண்ணி வந்து நிக்கும். எக்ஸாம் செய்யக்குள்ள இதெல்லாம் எழுதி போட்டு தனியே ஒருக்கா எடுத்து எழுதி காட்டுங்க. சரி, அது இன்னமும் நல்லா இருக்கும். இதெல்லாம் எழுதி போட்டு தனியே ஒருக்கா எடுத்து எழுதி காட்டுங்க. மற்றது எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி கேள்வி செய்யக்குள்ள நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி கேள்வி செய்யக்குள்ள பௌதிய நிலை போடணும். பௌதிய நிலை போட இல்லாட்டி இது செய்யறதுல எந்த பிரயோசனமுமே இல்லை. மற்றபடி ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் பாட்டி எல்லாம் இது உங்களுக்கு கல்குலேஷனுக்கு தேவைப்படும்.
எக்ஸாம் பிட் பாட்டிக்கு எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி தேவைப்படும். சரியா? இதான் கார ஊடகத்துல சமப்படுத்தல். அழகா ஐடியாவை புடிச்சு கொள்ளுங்க, அழகா ஐடியாவை புடிச்சு கொள்ளுங்க. நீங்க கேட்டீங்க நிறைய பேர், சோ தந்துட்டேன். எக்ஸாம் வரைக்கும் தொடர்ச்சியா உங்களுக்கு என்னது தேவையோ அவ்வளத்தையும் தந்து கொண்டே இருப்பேன், அவ்வளத்தையும் தந்து கொண்டே இருப்பேன். அதே மாதிரி எங்கட எஸ்ஏஏ ஃப்ரீ செமினார் நடந்து கொண்டிருக்கும், அதுலயும் ஜாயின் ஆகி எக்ஸாம் வரைக்கும் படிச்சு கொள்ளுங்க. எம்சிக்யூ தேவையண்டா எம்சிக்யூ மெகா செமினார் நடக்குது, ஸோ அதுல ஜாயின் ஆகி எம்சிக்யூவை, அது ஃப்ரீ இல்லை, எம்சிக்யூவை முழுவதுமா அதுல அனுபவிச்சு கொள்ளுங்க. அதோடு சேர்த்து உங்களுக்கு தொடர்ச்சியா கெமிஸ்ட்ரி அப்டேட் வரணுமெண்டா டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் சேனல் லிங்கை கொடுக்குறேன், அதை பார்த்து கொள்ளுங்க. அதுல ஜாயின் ஆகி தொடர்ச்சியா அப்டேட்டை பார்த்து கொள்ளுங்க.